அக்கா அன்புமணியை நம்பி போகாதீங்க, seeman தான் நமக்கான கடைசி நம்பிக்கைங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். நான் கூறிய இந்த வார்த்தைகள் எல்லாம் வன்னிய சமூகத்தை சார்ந்த ஒரு தம்பி நாம் தமிழர் கட்சி மீது வைத்துள்ள ஒரு நம்பிக்கையால் வந்து பதிவு செய்த ஒரு விடயம்தான். என்ன நிகழ்வு நடந்தது, எதற்காக அவர் இதை பதிவு செய்தார் அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலி முழுக்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். seeman அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டுக்குட்டியை ஏந்துவது போல, இன்னும் சொல்லப்போனால் இயேசு கிறிஸ்து போல seeman அவர்களை சித்தரித்து அவர் ஒரு கிறிஸ்துவர் அப்படின்னு அவரை அவமானப்படுத்துவதற்காக அந்த படத்தை பதிவு செய்து ஒரு நபர் வந்து விக்கிரவாண்டி தொகுதியில் இடைத்தேர்தல் நடக்கும்போது seeman வந்து இங்கே வருவார், வரும்போது அவரை செருப்பால் அடியுங்கள் அப்படின்னு சொல்லி கீழ்த்தரமான ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறார். அது மட்டும் இல்லாமல் அதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, இருபத்தி ஒரு தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தியிருக்கிறீங்களா, பத்து புள்ளி ஐந்து உள்ஒதுக்கீடுக்காக ஏதாவது போராட்டம் செய்தீர்களா, வன்னியர் சொத்துக்களை திமுக ஆட்டையை போடும்போது ஏன் நீங்கள் குரல் கொடுக்கவில்லை, வன்னியர் பொது சொத்துக்களை ஸ்டாலின் அவங்க அப்பனோட பேர் வைக்கும்போது நீங்கள் ஏன் எதிர்க்கலை, இதுவரைக்கும் கிறிஸ்துவ நாடார் seeman அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வார்த்தையை பதிவு செய்கிறாரு. அவர்கள் தலைமையிலான கட்சி வன்னியர்களுக்கு எதுவுமே செய்யலை அப்படின்னு ஒரு கேவலமான ஒரு போக்கு. முழுக்க முழுக்க சொல்லப்போனால் சாதி ரீதியான எண்ணம் மட்டுமே கொண்ட ஒருத்தவர் இதை பதிவு செய்தார். அவருக்கு பதில் சொல்லும் விதமாக நாம் தமிழர் கட்சியை விரும்பக்கூடிய ஒரு நபர், ஆனால் அவரும் அவர் குறிப்பிட்ட அதே சாதியை சார்ந்தவர், நீ சொன்ன அதே ஆள் தாண்டா நானும், அந்த மயிறு தான் நானும் அப்படின்னு சொல்லி அவர் பதிவு செய்து, அன்புமணியை நம்பி ஏமாந்தவன் நான், என்ன செய்திருக்கிறார் உன் சாதிக்காக, அவர் பெட்டி வாங்கிட்டு உன் ஜாதி உணர்வை தூண்டி ஓட்டு கேட்டு வாங்கிட்டு அவர் மாதிரி போயிடுறாரா, அதை முதல்ல புரிஞ்சுக்கடா மென்டல் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோடு பதிவு செய்தார். அது மட்டும் இல்லாமல் கட்சி தொடங்கி முப்பத்தி மூணு வருடங்கள் ஆகிவிட்டு இதுவரைக்கும் வெறும் இந்த உணர்வை தூண்டி பிழைப்பதை மட்டுமே தான் அவர் செய்து கொண்டிருக்கிறார். பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடுக்காக இப்போ ஒரு போராட்டம் அறிவிக்க போகிறோம் அப்படின்னு ஒரு புரளையை கிளப்பியிருக்காங்க. இதுவும் முழுக்க முழுக்க இந்த தேர்தலுக்கான ஒரு யுக்தி மட்டும்தான் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். நமக்கான கடைசி நம்பிக்கை நாம் தமிழர் கட்சி seeman தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதிவு செய்திருக்காரு. இந்த கருத்தை எல்லாரும் ஏற்றுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்ல வரல. ஆனால் உங்களுக்குன்னு ஒரு கருத்து இருக்கும், அந்த கருத்துக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க. பார்க்காதவர்களோ இல்லை தெரியாதவர்களோ தெரிந்து புரிந்து கொள்ளட்டும். ஏன் நாம் தமிழர் கட்சி தமிழராக முன்னெடுக்கிறது, பாட்டாளி மக்கள் கட்சி சாதி ரீதியாக முன்னெடுக்கிறது.